வணக்கம், welcome to S S R I A S education. So நம்முடைய சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டங்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய தன் தண்டனை சட்டம் பிரிவு டூ சிக்ஸ்டி எயிட், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸை வந்து குறிக்கும். ஸோ பப்ளிக் நியூசன்ஸ் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில நபர்கள் வந்து தெரியாமல் இருப்பீங்க. ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பப்ளிக் நியூசன்ஸில் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ தண்டனை ப்ளஸ் அபராதம் வந்து விதிக்கப்படும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒருவருடைய செயலானது பொதுமக்களுக்கு தீங்கு அல்லது அபாயம் மற்றும் கோபத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும், ஓகேவா? ஸோ இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் இந்த வீடியோ பேசும்போது ஏதாவது ஒரு தவறான ஒரு விஷயத்தை கூறினாலோ இல்லைன்னா உங்களுக்கு கோபத்தை உண்டுக்கூடிய வகையில் ஏதாவது பேசினாலோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பப்ளிக் நியூசன்ஸ் கேஸோட வந்து சாரும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பொது உரிமையை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு ஒருவரது செயலானது தீங்கு அல்லது தடை செய்யும் அபாயம் சினத்தை உண்டு பண்ணியிருக்க வேண்டும். ஸோ இப்போது உங்கள் வீடு இல்லைன்னா என் வீடு இருக்குது அப்படின்னா வீட்டு பக்கத்தில் வந்து இன்னொருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோடய இடத்துக்குள்ளே நான் ஏதாவது பண்ணுவேன், அது வந்து என்னுடைய இடம், ஸோ நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது சொன்னாங்க, கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில், அது மட்டும் இல்லாமல் அசிங்கமாக தகாத வார்த்தையில் வந்து திட்டினாங்க அப்படின்னா அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பப்ளிக் நியூசன்ஸ் கேஸோட வந்து சாரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா பொது தொல்லை. ஸோ பொது தொல்லைன்னு பார்த்திங்க அப்படின்னா தொற்று வியாதி பரவக்கூடிய செயல்களை செய்தல். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த பெருந்தொற்று, கொரோனா பெருந்தொற்று இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொரோனா நோயாளி வந்து அந்த நோயாளி அந்த தங்கியிருக்கக்கூடிய வீட்டின் பக்கத்தில் அப்படி இல்லைன்னா ஒரு கெட்ட எண்ணத்தில் வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஒரு நகரத்தை ஃபுல்லாக ஒரு தெரு ஃபுல்லாக வந்து பரப்பக்கூடிய வகையில் வந்து இருந்தாங்க அப்படின்னா அதுவும் வந்து பப்ளிக் நியூசன்ஸில் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உணவு அல்லது குளிர்பானங்கள் மற்றும் மருந்துகள் கலப்படம் செய்தல். ஸோ ஃபுட்டில் ஏதாவது இது பண்ணுறது, மிக்ஸ் பண்ணுறது, அதனுடைய டேஸ்ட்டுக்காக ஏதாவது பண்ணுறது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா குளிர்பானம், இந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கூல்ட்ரிங்க்ஸில் வந்து ஏதாவது பண்ணுறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மருந்துகள், இந்த மெடிசின்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மெடிசினில் வந்து ஏதாவது கலப்படம் பண்ணி ஏதாவது பண்ணுறது, இது எல்லாமே வந்து பப்ளிக் நியூசன்ஸில் தான் வந்து சேரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பொது குடிநீர் தேக்கத்தை அசுத்தம் செய்தல். ஸோ நம்ம எல்லார் இதுலேயுமே பார்த்திங்க அப்படின்னா தண்ணி டேங்க் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த தண்ணி டேங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அந்த தண்ணிக்குள்ளே கலப்படம் செய்தல். அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீர் தொட்டிக்குள்ளே எதையாவது ஊற்றி பொதுமக்களுக்கு வந்து தீங்கு விளைவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கெட்ட எண்ணத்தோடு பண்ணாங்க அப்படின்னா அதுவும் வந்து பப்ளிக் நியூசன்ஸோடு தான் சேரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வேகமாக வாகன வாகனங்களை வந்து மக்களுக்கு இடையூறாக ஓட்டுதல். ஸோ பார்த்திங்க அப்படின்னா சென்னை சைடு அப்புறம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஒரு சில நபர்கள் வந்து வேகமாக வந்து பைக்கையோ காரையோ வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. அதனால பார்த்திங்கன்னா மக்கள் வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகாங்க ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிடெண்ட்டும் வந்து நிறையாவே நடக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் நியூசன்ஸ் கேஸோடு தான் நடக்கும்.
ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ்க்கு வந்து ஆர்வாஸ் வெங்கடார வெங்கடா ரெட்டி கேஸ். ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட வீட்டு முன்னால் வந்து அவருடைய இடத்துக்குள்ளே வந்து அந்த இதை வந்து ரோட்டை வந்து உயர்த்திருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் இருக்கேன், இல்லைன்னா நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டு முன்னாடி வந்து ஒரு ரோடு, பொதுவான ரோடு போகுது, கவர்மெண்ட் ரோடு போகுது, உங்கள் இடத்துக்குள்ளே தண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்த வந்து உயர்த்துவீங்க. அப்படி உயர்த்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து அதிலே தேங்கி பப்ளிக்கு வந்து தொந்தரவை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொசு தொல்லை ஏற்படும். ஸோ அந்த கொசு வந்து மற்றவங்களுக்கு கடிக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நோய் ஏற்படும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக் தொல்லை, பொது தொல்லை அப்படின்னு வந்து சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜெயகிருஷ்ணா பானகிரி வாஸ் ஹரிகுஷ் பாண்டாகே. ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய இடத்துக்குள்ளே வந்து மரம் இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ என்னோடய வீடு இருக்குது, உங்களுடைய வீடு இருக்குது அப்படின்னா உங்களுடைய இடத்துக்குள்ளே வந்து மரம் இருக்கும். அந்த மரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்து வீட்டுக்குள்ளே பக்கத்து வீடு இருக்கும் இல்லையா, அந்த பக்கத்து வீட்டில் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துடும். வளர்ந்த உடனே கிளைகள் வந்து பக்கத்து வீட்டு ஓட்டு மேலேயோ இல்லைன்னா அபாயகரமான தொங்கும் நிலையிலையோ உடைந்த நிலையிலையோ இருந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்து பயத்தையோ ஒரு நோயையோ உண்டு பண்ணிச்சு அப்படின்னா அதுவும் வந்து ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் கேஸாக தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். அடுத்து பார்த்திங்கன்னா தாண்டவராறு கேஸ். ஸோ இந்த தாண்டவராடு கேஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வீடு இருக்குது. ஸோ இவருக்கு சொந்தமான வீட்டை ஒருத்தருக்கு வந்து வாடகைக்கோ இல்லைன்னா குத்தகைக்கோ வந்து விடுதாரு. அந்த வீட்டில் தங்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு நபர்களுக்கு இல்லைன்னா அந்த தெருவுக்கு வந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய விலையில் வகையில் வந்து சூதாட்டம், அப்புறம் புகையிலை, மது அருந்துதல், சீட்டாட்டம் இந்த மாதிரி ஏகப்பட்ட தீய செயல்களை வந்து ஈடுபட்டு பொதுமக்களுக்கும் ப்ளஸ் பக்கத்து வீட்டு நபர்களுக்கும் வந்து தீங்கு விளைவிச்சாங்க அப்படின்னா அதுவும் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் கேஸோட தான் சேரும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து பொதுமக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் தீங்கை விளை தீங்கு விளைவிச்சோம், கோபத்தை உண்டு கூட பண்ணக்கூடிய வகையில் ஏதாவது பண்ணோம் அப்படின்னா அது வந்து பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ் தான் ஆகும். I P C section two sixty eight Indian penal code இரநூத்தி அறுபத்தெட்டின் படி உங்களுக்கு மூணு மாத சிறை தண்டனையும். ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய தப்பை பொறுத்து மூணு மாதமும் இருக்கலாம், ஆறு மாதமும் இருக்கலாம், ஒரு வருஷமும் இருக்கலாம், ரெண்டு வருஷமும் இருக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஐபிசி செக்ஷன்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்டனையும் உண்டு, சிறை தண்டனையும் உண்டு, ப்ளஸ் அபராதமும் உங்களுக்கு உண்டு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பப்ளிக் நியூசன்ஸ் கேஸ். ஓகேவா? ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து லீவ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட வாட்ஸ்அப் நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் உங்களுக்கான தகவலை வந்து தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி மேலும் சட்ட தகவல் பெற நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த தகவலை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.